World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக நமது சங்கத்தினுடைய உறுப்பினர் சேலம் திருமதி கோமதி மகேஷ்குமார் அவர்கள் சுகர்நாடியில் கிரக சேர்க்கை பலன்கள் என்ற தலைப்பில் பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
குருவை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் மாவட்ட ஜோதிட நல்வாழ்வு சங்க பதினைந்தாவது ஆண்டு விழாவை ஆண்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து ஜோதிட சான்றோர்களுக்கும் எங்கள் ஆசிரியர் திரு விஜயனையா அவர்களுக்கும் சிறப்பு கருத்தரங்கத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் நிகழ்ச்சியை ஆன்லைனின் மூலம் ஒளிபரப்பு கொண்டிருக்கும் திரு முத்துப்பாண்டிய அண்ணா அவர்களுக்கும் முதல் கண் வணக்கம். சுகர்நாடி முறையில் கிரக சேர்க்கை, சுகர்நாடி முறையில் கிரகங்கள் சேர்ந்தால் என்னென்ன பலன் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நான் பேச வந்த தலைப்பு. ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவானும் சூரிய பகவானும், கர்மஸ்தானாதிபதியாக சனி பகவானும் தொழில் ஸ்தானாதிபதியாக சனி பகவானும் சூரியனும் சேர்ந்து ஒரு ராசியில் இருந்துச்சுன்னா தந்தை தொழிலை மகன் செய்வார். தந்தை தொழிலை மகன் செய்வார். அரசு சார்ந்த துறையில் வேலையில் இருப்பார். தந்தை தொழிலை மகன் செய்வார் அப்படின்னா வாரிசுதாரர் வேலை அவருக்கு கிடைக்கும். கேந்திர திரிகோணிலேருந்து அரண்மனை ராசிகளில் கிரகங்கள் பலம் பெற்று இருந்துச்சுன்னா தந்தையுடைய தொழிலை வந்து ஜாதகர் மகன் செய்வார். வாரிசுதாரர் அடிப்படையில் வாரிசுதாரர் வேலை அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸ், நீதிமன்றம், வருவாய்த்துறை வருவாய்த்துறை அது போன்ற மத்திய அரசு மத்திய அரசாங்கத்தாலும் மாநில அரசாங்கத்தாலும் அது போன்ற துறையில் ஜாதகருக்கு அரசு வேலை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உறுதியாக சொல்லலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவானும் சந்திர பகவானும் சேர்ந்திருந்தாங்களா பயண வேலை, டிராவல்ஸ் வச்சு நடத்துறது, பஸ் அது மாதிரி டிராவல்ஸ் வச்சு நடத்துறது, உணவு, ஹோட்டல், இரும்பு, paint paint agency paint agency எல்லாமே வந்து பார்த்திங்களா சனி பகவானும் சந்திர பகவானோட இணைவில் பத்தாம் பாவத்தோட தொடர்பு வரப்போ அது சார்ந்த தொழிலை ஜாதகர் செய்கிறாரு. இரவு நேர வேலை இரவு நேர வேலை வந்து ஜாதகருக்கு நல்லாயிருக்கும். சனி பகவானும் செவ்வாயும் சேர்ந்து ஒரு ராசியில் இருந்தாங்களா தொழில் நுட்பமான வேலை, தொழில் செய்கிற வேலையிலேயே ரொம்ப நுண்ணறிவுடன் நுட்பமான வேலையை செய்வாங்க. இன்ஜினியர்ஸ் வந்து மேப் போட்டு தருவாங்க. வீடு கட்டிடம் கட்டுவதற்கு வந்து பார்த்திங்களா மேப் அமைச்சு கொடுப்பாங்க. வெல்டர் ஒர்க்கு, வெல்டர் இரும்பு வெல்டர் ஒர்க் எல்லாமே வந்து பார்த்திங்களா சனி பகவானும் செவ்வாய் பகவானும் தான். சனி பகவானும் குரு பகவானும் ஒருவருடைய ஜாதகத்தில் சேர்ந்து எங்கே இருந்தாலுமே தர்ம கர்மாதிபதி யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம்.
காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பது பத்து கூடியவர். ஒன்பதாம் அதிபதியாக குரு பகவான் வருவார், பத்தாம் அதிபதியாக சனி பகவான் வருவார். தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த யோகம் பெற்றவர்கள் என்ன என்ன செய்வாங்க அப்படின்னா நிர்வாக பொறுப்பில் இருப்பாங்க. நிர்வாக பொறுப்பில் இருப்பாங்க. துறை துணை அந்த என்ன துறையில் இருக்காங்களோ அந்த துறையில் நிர்வாகத்தன்மையில் இருப்பாங்க. கௌரவமான பதவியில் இருப்பாங்க. கௌரவமான பதவியில் இருப்பாங்க. கோவில்கள் கோவில் வேலைகள் வந்து பார்த்திங்களா இவங்க சிறப்பாக இருக்கும். கோவில் வேலைகள், ஊர் நாட்டாமை, பஞ்சாயத்து தலைவர், ஊர் நாட்டாமை இது போன்ற வேலை இருக்கும். லக்கணம் பலம் பெற்று லக்னாதிபதியும் பலம் பெற்று அவருடைய பத்தாம் பாவம் தொடர்பு பெற்று தர்ம கர்மாதிபதி அமைப்பு ஒருவருடைய ஜாதகத்தில் சிறப்பாக இருந்துச்சுன்னா கோவில் வேலைகள் அவர் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு கோவில் வேலைகள் இவருக்கு தர்மகர்த்தா குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு பத்திர பதிவிலே ரிஜிஸ்டர் பண்ணிடுவாங்க. அது மாதிரி அமைப்புள்ள ஜாதகங்கள் நம்ம பார்க்குற அனுபவத்தில் ஒன்பது பத்து கூடியவர் தொடர்பு இருந்து ஒன்று அஞ்சு ஒன்பது பாவங்கள் வலுத்திருந்து ஐந்தாம் பாவமும் நல்லா இருந்து லக்கணம் நல்லா இருந்து லக்கணாதிபதியும் நல்லா இருந்துச்சுன்னா அந்த ஊர் தர்மகர்த்தா பொறுப்பில் அவங்க பாட்டங்காலத்துலேருந்து முப்பாட்டங்காலத்துலேருந்து அந்த தொழிலை அவங்க வம்ச வழி வழியாக செஞ்சிட்ருப்பாங்க. அந்த கவர்மெண்டாலே அங்கீகாரம், கவர்மெண்டாலே ப தாசில்தார் குடும்ப தர்மகர்த்தா குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரப்பதிவிலேயே ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. சனி பகவானும் ராகு பகவானும் ஒருவருடைய ஜாதகத்தில் ராசியில் எங்கே இருந்தாலுமே நிழல் நிழல் இருட்டு அறை, புகைப்படம் எடுத்தல், சினிமா, நடனம், நாட்டியம், மூன்றாம் பாவமும் பத்தாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் தொடர்பு பெற்றுச்சுன்னா சினிமா துறையில் ரொம்ப சிறப்பான பேரு புகழோட இருப்பாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் சூரியன் கேது, சனி பகவானும் சூரியனும் கேது ராசிகளில் இருந்துச்சுன்னா கொடிகட்டிய வண்டியில் பயணம் செய்வார். கொடிகட்டிய வண்டியில் பயணம் செய்வார். அரசியல், அரசாங்கம், அரசாங்கத்தில் வெற்றி பேர் புகழ் அவருக்கு உண்டு. கொடிகட்டிய வண்டியில் அரசியல் அரசியல் உள்ள அமைப்புகளும் அரசாங்கத்தால் ப உயர் பதவியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் கௌரவமான பொறுப்பில் இருக்கிற தான் கொடிகட்டிய வண்டியில் பயணம் செய்வார்கள். அப்படி சனி பகவானும் சூரிய பகவானும் கேந்து சேர்ந்து ஒரு ராசியில் இருந்துச்சுன்னா கொடிகட்டிய வண்டியில் பயணம் செய்வார். சனி பகவானும் சுக்கிர பகவானும் புதனும் சேர்ந்து ஒரு ராசியில் இருந்துச்சுன்னா வியாபாரம், வியாபாரத்தில் வணிகத்தில் மண், மனை, பூமி, வண்டி, வாகனம் இந்த தொழிலை ரொம்ப சிறப்பாக எங்களுக்கு வியாபாரத்தை நுணுக்கமாக செய்வாங்க. ச புதன் வியாபாரம் இல்லையா, வியாபாரம் வந்து நுணுக்கமாக செய்வாங்க. பேச்சு திறமையால் நினைத்த காரியத்தை சாதிப்பாங்க. பேச்சு திறமையால் நினைத்த காரியத்தை சாதிப்பார்கள். தொழில் மிக சிரம் திறமையாக நடத்துவார்கள். சூரியனும் குருவும் சேர்ந்து ஒரு ராசியில் இருந்துச்சுன்னா சொத்து, சுகம், பால் பாக்கியம். பால் பாக்கியம் அப்படின்னா குழந்தைகள் பேரு பிறப்பு, ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் என்று குழந்தை சந்தான பாக்கியம் நிறைந்திருக்கும் அவங்க வீட்டில். குருவும் சூரியனும் ஒரு ராசியில் சேர்ந்து இருந்துச்சுன்னா சொத்து, சுகம், பால் பாக்கியம், தனசேர்க்கை, நல்ல குணவான், நல்ல பேச்சு வன்மை உடையவர். அவருடைய பேச்சுக்கு குடும்பத்தில் உள்ளவரும் ஊர் உலகத்தில் உள்ளவரும் கட்டுப்பட்டு நடப்பார்கள். குருவும் சூரியனும் இப்படி ஒரு சிறப்பான அமைப்பு. சூரியனும் கேதும் ஒரு ராசியில் இருந்துச்சுன்னா ஞானன், நல்ல அறிவாளி, ஜோதிடம் சாஸ்திரங்கள் அறிந்தவர், ஜோதிட சாஸ்திரம் அறிந்தவர், வைத்தியத்தில் சிறந்து விளங்குவாராம். குருவும் கேதுவும், கேது வந்து மருத்துவ கிரகம் இல்லையா, வைத்தியத்தில் சிறந்து விளங்குவார். அவர் கையால் ஒரு நீர் கொடுத்தாலும் சரி, ஒரு மருந்து மாத்திரை எதை கொடுத்தாலும் சரி, ஒரு தலைத்தாம்பு அது மாதிரி விஷமுறிவுக்கெல்லாம் கொடுத்தாங்களா உடனே பலிதமாகும். அது மாதிரி சூரியனும் புதனும் சேர்ந்து ஒரு ராசியில் இருந்துச்சுன்னா வாகனம், வாகனம் விஞ்ஞானி, விஞ்ஞானி புதிய புதிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிப்பாங்க இல்லையா, விஞ்ஞானி, அதி புத்திசாலிகள், புத்தி அதீனம். புத்தி அதீனம்னா புத்தி கொஞ்சம் குறைபாடாக இருக்கும், முடிவெடுப்பதில் தயக்கம் காட்டுவாங்க, தாமதம் காட்டுவாங்க. ஒரு செயலை முடிவெடுக்க தெரியாமல் நண்பர்களிடமும் சுற்று வட்டாரத்தில் உள்ளவர்களிடமும் ஆலோசனை கேட்பாங்க. புத்தி அதீனம் அப்படின்னா புத்தி குறைபாடு, புத்தி கூர்மைனா அதி ஸ்மார்ட்டு நம்ம சொல்லுவோம், அதி நுட்பமாக சுருக்கமாக செய்திகளை சொல்லி முடிப்பாங்க, விரைவாக செய்வாங்க. புத்தி அதீனம் அப்படின்னா முடிவெடுப்பதில் ஒரு தாமதம் இருக்கும். சூரியனும் சந்திரனும் சேர்ந்து ஒரு ராசியில் இருந்துச்சுன்னா இலகிய மனம், பிதா ஸ்தானாதிபதியும் பிதா காரகனும் சூரியன் சந்திரன் அல்லவா, இலகிய மனம் படைத்தவர். அரசு தொடர்பு, ரெண்டுமே ராஜா ராணி கிரகம், அரசு தொடர்பு இருக்கும். ஆசிரியர் பணியில் சிறப்பாக இருப்பாங்க. கண் மருத்துவம், கண் மருத்துவம் வந்து இவங்க இந்த படிப்பு கிரக இணைவு பத்தாம் பாவத்தோடன் தொடர்பு பெற்று பத்தாம் பாவத்தோடு இருந்துச்சுன்னா கண் சார்ந்த படிப்பு, கண் மருத்துவ படிப்பை அந்த ஜாதகரை படிக்க சொல்லலாம். நம்மளை வர ஜாதகத்தில் இது மாதிரி ப பதின பத்தாவது பன்னிரெண்டாவது படிக்கிற மாணவர்களாக இருந்து என்ன படிக்கலாம் அப்படின்னு கேட்டோமா, பத்தாம் பாவத்துடன் சூரியன் சந்திரன் இணைவு இருந்துச்சுன்னா கண் மருத்துவத்தை எடுத்து நம்ம படிக்க சொல்லி சொல்லலாம், அது சிறப்பாக இருக்கும். புதனும் சுக்கிரனும் புதனும் சுக்கிரனும் சேர்ந்து ஒரு ராசியில் இருந்துச்சுன்னா புதன் கல புதன் கலத்திரக்காரகன், புதனுக்கு கலத்திரக்காரகன்னா சுக்கிரன், புதனோடு கலத்திரக்காரகன் சுக்கிரன் சேர்ந்து இருந்தாலும் சரி, கலத்திர ஸ்தானாதிபதியா யார் வந்தாலும் சரி, புதனோடு கலத்திரக்காரகன் சுக்கிரன் சேர்ந்து இருந்தாலும் சரி, கலத்திர ஸ்தானாதிபதியாக வருவார் இல்லையா, ஒவ்வொரு பாவத்துக்கும் ஏழாம் பாவாதி கலத்திர ஸ்தானாதிபதியாக வருவார். அவர் சேர்ந்து இருந்தாலும் சரி, மனைவி நல்ல ஞானம் உள்ளவர், புத்திசாலி, மனைவி நல்ல ஞானம் உள்ளவள், புத்திசாலி, அறிவாளி, கருத்து சொல்பவளாம், கருத்து சொல்பவளாம். மந்திரி போல் கணவருக்கு ஆலோசனை சொல்வாங்களாம், மந்திரி போல் கணவருக்கு ஆலோசனை சொல்வாராம், எதையும் சிந்தித்து செயல்பட செய்வாராம். புதனும் சுக்கிரனும் ஒரு ராசியில் சேர்ந்திருந்து புதனோடு கலத்திர ஸ்தானாதிபதி சுக்கிரன் இருந்தாலும் சரி, அவர் ஒரு பாவத்துக்கு ஏழாம் பாவாதிபதியா யார் வராரோ அவரோடு சேர்ந்து இணைந்து இருந்தாலும் சரி, மனைவி கருத்து சொல்பவளாம், புத்திசாலியாம், எந்த செயல் கொடுத்தாலும் திறன்பட செய்வாளாம்.
மந்திரி போல் ஆலோசனை சொல்வாளாம். சந்திரன் சுக்கிரன் சேர்ந்து ஒரு பாவத்தில் இருந்துச்சுன்னா சந்திரனும் நீர்ராசி, சுக்கிரனும் நீர்ராசி. கல்வி சாலைகள் நடத்துவார்கள். கல்வி சாலைகள், கல்வி நிறுவனங்கள் நிறைய நடத்துவாங்க. விவசாயம் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்க வீடுகளை சுற்றி தோட்டத்துறவு எல்லாமே மண் கொடுத்தாலும் நல்ல தோட்டமாக நிறவி நல்ல ஒரு பராமரிப்பு பண்ணுவாங்க. விவசாயத்தை ரொம்ப நேசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிரக சேர்க்கையில் சொல்லியிருக்காங்க. சுகர்நாடி முறையில் எமக்கு பேச வாய்ப்பளித்த நாமக்கல் மாவட்ட சங்க தலைவர் ஐயா அவர்களுக்கும் பேச்சை பொறுமையுடன் கேட்ட உங்களுக்கும் சிறந்தாழ்ந்த நமஸ்காரம், நன்றி. ஆ என்னுடைய பேர் வந்து கோமதி மகேஷ்குமார், சுகர்நாடி முறை ஜோதிடர் நான். என்னுடைய தொலைபேசி எண் எழுபத்தி அஞ்சு தொண்ணூற்றி எட்டு அறுபத்தி மூணு தொண்ணூற்றி ஒன்பது முப்பத்தி அஞ்சு.